வணக்கம் மக்களே, nanguneri chinnadurai ஒரு வருடத்திற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே உலுக்கிய ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சாதிய வன்கொடுமை அப்படிங்கிற ரீதியில வந்து சொல்லப்பட்ட nanguneri chinnadurai, அதாவது நல்லா படிக்கிறான் அப்படிங்கிறதுக்காக அந்த பையனை வந்து வீடேறி போயிட்டு வெட்டினாங்க அப்படிங்கிற ரீதியில வந்து ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தில் தொடர்புடைய chinnadurai வந்து நேற்றைய முன்தினம் பார்த்தீங்கன்னா மீண்டும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டார். அவர் வந்து சாதிய வெறிகளால் மீண்டும் வந்து அவர் வெட்டியிருக்காங்க, அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ரீதியில வந்து பலவந்தமா தாக்கியிருக்காங்க அப்படிங்கிற ரீதியில இருந்தா பல்வேறு செய்திகள் வந்து நம்ம பார்க்க நேர்ந்தது. உண்மையிலுமே என்னடா இது நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குமா, திராவிட கட்சிகள் ஆளுகின்ற இந்த மண்ணில தான் நம்ம இருக்குமா அப்படிங்கிற ரீதியில வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு கோபம் தான் வந்தது. அதுக்கப்புறம் தான் பார்த்தா கதையே வேற மாதிரி போயிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். அதுல வந்து நாங்குநேரியை சேர்ந்த chinnadurai அவர்கள் வந்து நேற்று முன்தினம் இது மாதிரி என் ஃப்ரெண்டு வந்து பத்திரிக்கை வைக்கிறதுக்காக என்னை கூப்பிடுறான், நான் வந்து அவங்கள பார்க்க போறேன் அப்படிங்கிற ரீதியில வந்து அவர் போயிருக்காராம். அங்கே போயிருக்கும்போது அங்கே வந்து ஏற்பட்ட சில பேர் வந்து அவரை சுற்றி வளைத்து அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ரீதியில வந்து ஒரு சின்ன கதை வந்து சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் போலீசார் தரப்பிலிருந்து நேற்று ஒரு பத்திரிகை ரிலீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரெஸ் ரிலீஸ்ல பார்க்கும்போது பல்வேறு விஷயங்கள், அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த இந்த சாதியத்தால வெட்டப்பட்டார் அப்படிங்கிற ரீதியில வந்து சொல்லப்பட்ட அந்த விஷயம் கூட ஒரு கட்டுக்கதையா இருக்குமோ அப்படிங்கிறது ரீதியில தான் நம்ம பார்க்க தோணுது. அதோட விஷயம் நம்ம வந்து கண்டிப்பா பேசிதான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ரீதியில தான் இருக்கும். இந்த எதுக்காக இந்த சந்தேகம் வருதுன்னு பாத்தீங்கன்னா, chinnadurai அவர்கள் வந்து பத்திரிகை வைக்கிறதுக்காக ஃப்ரெண்டுங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காருல்ல, ஆனா அது முழுக்க முழுக்க தவறு. அவர் வந்து இன்ஸ்டாவில பழகிருக்காரு, இன்ஸ்டா மூலியமா அங்கிருந்து அங்க ஃப்ரெண்டுங்களை பார்க்க போயிருக்காரு. அங்க ஏற்பட்ட ஒரு தகராறுல இது மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, அது மூலியமா வந்து அவரை அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ரீதியில வந்து சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, இன்ஸ்டா தானே அவர் சொல்லியிருக்காங்க, உங்களுடைய இன்ஸ்டா ஐடியா சொல்லுங்க அப்படிங்கிற ரீதியில வந்து காவல்துறை வந்து கேட்டிருக்காங்க. அவர் இன்ஸ்டா ஐடியும் தரலையா, பாஸ்வேர்டையும் தரலையா. சரி ஓகே, அந்த இமெயில் வச்சு நம்ம ரெக்கவர் பண்ணலாமா அப்படிங்கிற ரீதியில வந்து இமெயில் ஐடியும் கேட்டிருக்காங்க, அதுவும் எனக்கு தெரியல அப்படிங்கிற ரீதியில வந்து சொல்லி மழுப்பியிருக்காருன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாம அங்கிருந்து வர தகவல்லாம் இன்னும் பார்த்தீங்கன்னா மிகவும் கொடுமையான தகவலாக தான் இருக்கு. அது மட்டும் நக்கீரன் செய்தியில வந்து ஒரு விஷயம் வர சொல்லியிருக்காங்க. chinnadurai வந்து கிரிண்டர் அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து யூஸ் பண்ணி அது மூலியமா போயிருக்காராம். அங்க போயிட்டு தான் ஒரு சில திருநங்கைகள் கூட சண்டை போட்டிருக்காரு, அதனால வந்த ஒரு பிரச்சனை தான் அப்படிங்கிற ரீதியிலையும் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த கிரிண்டர் ஆப்பை பத்தி நம்ம சொல்லணும்னா அது ஒரு கே ஆப்பு. அந்த ஆப்பை வந்து இவர் பயன்படுத்தி தான் அங்கே போயிருக்காரு. அப்புறம் அங்கே போனோடனே பணம் பிரச்சனைனால கொஞ்சம் பிரச்சனை ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற ரீதியில வந்து இப்போ சோசியல் மீடியாலாம் பல்வேறு கருத்துக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சோசியல் மீடியால வந்த நியூஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படின்னு பார்த்தா அப்புறம் சாதி ரீதியான தாக்குதல் இல்லையா? இவரா போயிட்டு வாண்டடா அந்த விஷயத்துக்காக போயிட்டு அங்க ஏற்பட்ட தகராறுல இவர் அடி வாங்கிட்டு வந்திருக்காரா? இதனை புரிந்து கொள்ளாத விழுப்புரம் எம்பி இருக்காரு இந்த ரவிக்குமார்ன்ட்டு, துரை ரவிக்குமார். இதுக்கு முன்னாடி நவீனாங்கிற அப்படிங்கிற ஒரு பெண், 10வது கூட முடிக்காத ஒரு பெண், 9வது படிக்கிற மாணவின்னு நினைக்கிறேன். அந்த மாணவிக்கு 33 வயசான ஒரு காம கொடூரன் செந்தில் அப்படிங்கிறவர் வந்து தொடர்ச்சியா லவ் டார்ச்சர் கொடுத்துருக்கான். அந்த நாதாரி பையனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. அவனுக்கு ஆதரவா நின்று இந்த ரவிக்குமார் அவர் வந்து போராட்டம் பண்ணாரு. அதோட விளைவு என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த விழுப்புரம் நவீனா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உயிரோட எரிச்சு கொன்னா அந்த செந்திலுங்கிற ஒரு வாயில வருது அசிங்கமா. அந்த ரவிக்குமார் தான் இந்த சம்பவத்துக்கு உடனே வந்து சாதியவாதிகளிடம் எப்பவுமே சனாதனவாதிகளிடம் எப்பவுமே வந்து தமிழ்நாடு அரசு தோற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிற இதுல வந்து ஒரு ட்விட் ஒன்று போட்டிருக்காரு. என்னடா இது, ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அது என்னதுன்னு விசாரிக்காமே உடனே சாதின்னு சொல்லிட்டு அதுல சொருவி விடுவீங்களா? அப்படிதான் நம்ம சொல்ல தோணுது. எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சாதி கலவரத்தை உண்டாக்கிவிட வேண்டும் அப்படிங்கிற ரீதியில தான் இந்த விசிகாவை சார்ந்த இந்த ரவிக்குமார் அவர்கள் தொடர்ச்சியா செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஒரு எம்பி தானே நீ, அது ஒரு உண்மைத்தன்மை என்னன்னு சொல்லிட்டு நீ ஆராயக்கூடாதா? லாஸ்ட்ல பார்த்தா நேற்று ப்ரெஸ் ரிலீஸ்ல போலீஸ்காரங்க இப்படி சொல்லியிருக்காங்க, இன்ஸ்டா ஐடியும் அவன் தரமாட்டான், கேட்டா மறந்துடுச்சான். சரி, இமெயில் ஐடியும் தரமாட்டான், கேட்டா மறந்துடுச்சான். இது மாதிரியான ஒரு அண்ட புழுகு ஆகாச புழுகோட தான் இந்த chinnadurai வந்து சுத்திட்டு இருக்காங்க. கண்டிப்பா இதுக்கு முன்னாடி நடந்த அந்த அந்த சாதி ரீதியான தாக்குதல்னு சொல்றாங்க பத்தியா, வீடியோ போய் வெட்டி கொண்டாங்க, வெட்டினாங்கன்னு சொன்னாங்க பத்தியா, அந்த சம்பவத்தையும் மறு விசாரணை செய்ய வேண்டியதுதான் நம்ம தோணுது. அதுல வந்து வெட்டினான்னு சொன்னாங்க பத்தியா, அந்த குடும்பத்துக்கிட்ட ஃபர்ஸ்ட் போயிட்டு கேட்கணும், நீங்க எதுக்காக அவனை போய் வெட்டினன்ட்டு. ஏன்னா சோசியல் மீடியால பார்த்தும் ஒருத்தர் வந்து ஒரு ரைட்டை ஒன்று எழுதியிருந்தார், அந்த பகுதியை சார்ந்தவர். என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்போ வந்து தேவர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை வந்து தொடர்ச்சியா கிண்டல் கேலி பண்ணதால தான் சின்னதுரையை வந்து அடிச்சாங்க, வெட்டினாங்க அப்படிங்கிற ரீதியில வந்து சொல்லியிருக்காங்க. அந்த சம்பவம் வந்து கண்டிப்பா சம்பந்தப்பட்டவர்களை வந்து கண்டிப்பா அந்த பெண் சம்பந்தப்பட்ட உண்மையை சொன்னாங்கன்னா கண்டிப்பா அதுவும் இப்போது பேசுபொருளாக்கப்படும் தான் அப்படிங்கிற இதில் தான் பார்க்கப்படுகிறது. பார்ப்போம். இது இன்னும் போலீஸ் வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. இந்த விசாரணை முடிவில் என்ன மாதிரியான தகவல்லாம் வருதுன்ட்டு நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை வந்து நம்ம வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அதை பற்றி நம்ம விவாதிப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.